நம்ம சிந்தனை சுடர் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி கிராம பாணியில் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். 2 கிலோ நாட்டுக்கோழி நம்ம வந்து சின்ன பீஸாக வெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். கறியை வந்து 1.5 கிலோ வரும். இப்போ இதுக்கு தேவை பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 1/2 கிலோ, அப்புறம் மிளகாயி, பூண்டு எல்லாம் கட்டதெல்லாம் தொளிச்சி வச்சிட்டோம். அப்புறம் நம்ம வந்து இதை வந்து மசாலா செய்கிறதுக்காக கொத்தமல்லி ஒரு அளவாக தேவை அளவாக கொத்தமல்லி, இது வந்து எண்ணெய் இல்லாமல் வணக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கு. சோம்பு, மிளகு, கொஞ்சம் பட்டை, அப்புறம் அந்த சின்ன பூ, கசகசா பூ, நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டங்கள் மட்டும். அப்புறம் அந்த மிளகாய், சம்பா மிளகாய் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டு இதை எண்ணெயே இல்லாமல் ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்து வச்சுட்டு அப்புறமா நம்ம தொளிச்சு வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா முருவல் பதத்தில் வணக்கி எடுக்கணும். இப்போ அந்த நம்ம உரிச்சு வச்ச வெங்காயத்தான் போட்டிருக்கோம். ஒரு 2 1.5 முழுசாக வந்து 1.5 கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் மட்டும் க்ளீன் பண்ணி இருக்கிற வெயிட்டு 1.5 கிலோ. அப்போ அதுக்கு தேவையானது ஒரு 1/2 கிலோ சின்ன வெங்காயமாவது போடணும். அப்போ 1/2 கிலோ சின்ன வெங்காயம், வெள்ளாங்கக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பூண்டு, அப்புறம் இஞ்சி நல்லா ஒரு 50 கிராம் வர்ற மாதிரி அதெல்லாம் நம்ம தோலில் சீவி இதையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி அந்த வெங்காயத்தில் இருக்கிற நீரெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஒரு செவந்த நிறம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கிறோம். அப்படி வணக்கி எடுத்து இதை எடுத்து நம்ம வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலும் போடலாம். ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம குழம்புல உடனே எடுத்து வச்சிடுறோம். கருவேப்பிலை உடம்புக்கு சேர்த்துக்கிறது நல்ல ஒரு விஷயந்தான். அதனால் இதாக இருந்தால் அப்படியே நம்ம அரைக்கில வந்து நைஸ் ஆயிரும். அப்புறம் ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா முதல்ல நம்ம வந்து கறியை வந்து தாளித்து நல்லா வந்து வேவிச்சிடறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது மொத்தமாக போட்டு நம்ம செய்யலை வந்து அது வந்து வேகாமல் அந்த சிக்கன் பார்த்திங்கன்னா சக்க சக்கையாக அது ஒரு டேஸ்ட் இல்லாத மாதிரி போயிடுது, ஒரு பிடிப்பு இல்லாத மாதிரி போயிடுது. அதே மாதிரி குக்கர்லேயே வச்சு எடுத்தோம்னாலும் கறி தனியாக குழம்பு தனியாக அது தண்ணி மாதிரி ஆயிடுது. அதுவும் சரி இருக்கிறதில்ல. அதுக்கு நம்ம ஒரு புது மெத்தடாக அந்த மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கம் இதுக்கு வந்து நாம் கொஞ்சம் கடுகு, கருகாப்பில்லை, வெங்காயம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதை போட்டு நம்ம தாளிச்சு விட்டுட்டு நம்ம வெட்டி கொண்டாந்து வச்சுருக்கிற க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதுக்குள்ளே போட்டு ஒரு 6-7 விசில் விட்டு நம்ம நல்லா வேக வச்சிட்டோம்னா கொஞ்சம் கடைசியில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணையில் நம்ம குழம்புக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்குது. அந்த வெட்டி வச்ச தக்காளி 3 அதை ஆட் பண்ணி நல்லா முருகல் பதத்தில் வணக்கி எடுத்துட்டு இது கூட வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா சிக்கனை ஆட் பண்ணுறோம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் செய்முறையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். சாப்பிட்றப்ப டேஸ்ட்னால அபாரமான டேஸ்ட்டு. இப்போ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. அப்புறம் நம்ம அந்த சிக்கனை வந்து நம்ம உள்ளே போட்டு நல்லா கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு சின்ன ஸ்பூன், நம்மளது ரொம்ப சின்ன ஸ்பூனு, ஒரு 4 ஸ்பூன் போட்டு அந்த மஞ்சள் தூள் நல்லா கலங்கி வர்ற அளத்துக்கு அந்த கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் மஞ்சள் தூளுக்கு அப்புறம் அடுத்து நாம் சேர்க்க வேண்டியது உப்பு. ஒரு கறியில் நல்லா பிடிச்சி வேகிறதுக்கு இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் நான் கல் உப்பு தான் உபயோகப்படுத்துகிறேன். கல் உப்பு 2 ஸ்பூனு போட போகிறேன், நான் அதுக்கு முதல்ல சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து போடுறீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம சிக்கனுக்காக கிடா வெட்டுக்கு எல்லாம் வீட்டில் நம்மளாம் ரெடிமேடாக பண்ணி அரைக்கிறோம்ல அந்த மிளகுபொடி, சிக்கன் மசாலா பொதுவாக அந்த மிளகுபொடி அரைச்சி வச்ச மிளகுபொடி. அப்படி அந்த மிளகுபொடி இல்லைன்னா சிக்கன் மசாலா ஒரு 50 போடலாம், தப்பில்லை. சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போடலாம். சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போடலாம். நம்ம ரெடிமேடு இப்போ ரெடியாக பண்ணி வச்சுருக்கிற மசாலானால அதை கொஞ்சம் போடுறோம். ஏன்னா கடியில் பிடிச்சி வேகிறதுக்கு நம்ம சில்லி பவுட்ரு ஒரே ஒரு ஸ்பூன். இதை நல்லா நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூட ஆட் பண்ணுறதுல எதுவும் கிடையாது. உப்பு 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள், மறுக்க அந்த நம்ம அரைச்சி வச்ச மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுட்ரு, இதை போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு வேகிறதுக்கு தேவையான அளவு போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 5-6 விசில் விட்டு பார்த்தீங்கன்னா கறி பாருங்க நல்லா பந்து வந்தால் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இது தனித்தனியாக இருக்குது. அப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு பழைய வீடு நாம் வந்து ஒரு பெரிய குண்டா வச்சுட்டு அந்த தேவையான அளவு குண்டா வச்சுட்டு எண்ணெய், கடுகு, கருகாப்பில்லு, வெங்காயம், அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு 2-3 மிளகாய் அவ்வளோதான் போட்டு இதை தாளிச்சு விட்டுட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த சிக்கனெல்லாம் எடுத்து வெந்த குக்கர்லேருந்து வேக சிக்கனை எடுத்து போட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு நல்லா நல்லா கொதி பிடிச்சி இந்த நம்ம பச்சை வாசம் போகிற அளவுக்கு, ஏன்னா கறி ஏற்கனவே வந்துருச்சு, போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா ஆவி போக நல்லா வெந்து எடுத்துட்டோம்னா சூப்பரான நாட்டுப்புற சிக்கன் குழம்பு ரெடி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கறி நல்லா டேஸ்ட்டு, குழம்பு நல்லா டேஸ்ட்டு, குழம்பு தண்ணி மாதிரி இல்லாமல் நல்லா தடுப்பமான குழம்பு. சாப்பிட்டு பாருங்க நேயர்களே, செய்து பாருங்களே. நன்றி, வணக்கம்.